ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசுல அலுவலக உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸும், தியாகத்துருகம் ஒன்றியத்தில் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் பதவிகளுக்கான நேர்காணல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அலுவலக உதவியாளர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ எட்டாம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். டென்த்து, டுவெல்த்து, எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபது. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். அலுவலக உதவியாளர் பதவிக்கான டீட்டெயில்ஸை பார்ப்பதற்கு முன்னாடி தியாகத்துருகம் ஒன்றியத்தில் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் பதவிகளுக்கான நேர்காணல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸாக பார்த்துட்டு அதன் பிறகு அலுவலக உதவியாளர் பதவிக்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தியாகத்துருகம் ஒன்றியத்தில் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் பதவிகளுக்கான நேர்காணல் தேதி பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று தான் இதற்கான நேர்காணல் வந்து நடைபெற இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது. அமைப்பாளர் முப்பது காலிடங்கள், சமையலர் பத்தொம்போது காலிடங்கள், உதவி சமையலர் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு காலிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா க விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதியாக பார்த்தீங்கன்னா கடந்த முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ இதற்கான விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பெறப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் விண்ணப்பித்திருக்காங்கன்னா ஐநூற்று ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து விண்ணப்பித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து நடைபெற இருக்கிறது. காலை எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பிடிஓ அலுவலகத்தில், அதாவது பிடிஓ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இதற்கான நேர்காணல் வந்து நடக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேர்காணலில் வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் Prabhu M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகு முசிறி ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தான். ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க தேதி பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபது அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொரோனா பொது முடக்கத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க தேதி வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபது வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம்.
ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னா விண்ணப்ப பூர்த்தி செஞ்சுட்டு தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், முசிறி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அப்படின்னா தபால் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக படித்து பார்த்துங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.